அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இன்று ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு திருமிகு முத்துகிருஷ்ணன் அம்சவேணி அவர்களின் திருக்குமரன் கோகுல கிருஷ்ணன் அவர்களின் பிறந்த நாளில் வடலூர் கருங்குழி ஆதரவற்றோர் முதியோர் இல்லத்தில் வாழும் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கி சிறப்பித்த அவர்களுக்கு இல்லத்தின் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். திரு முத்துகிருஷ்ணன் அம்சவேணி குடும்பத்தார் எல்லா நலங்களும் பெற்று வாழ்வில் மென்மேலும் சிறந்து வாழ எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவடிகளை வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.